பஞ்சாப்ல வந்து விவசாயிகள் தான் சீக்கியர்கள், சீக்கியர்கள் தான் விவசாயிகள். அப்படியான ஒரு இயற்கையாக அமைஞ்சு போச்சு. அது ஏதோ ஒரு வகையில் அது இதாயிடுச்சு. அதை வந்து அந்த பஞ்சாபிய தேசிய இன பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டாலும் அவங்க தான் அப்படி ஒரு எல்லாம் ஆளின் ஒன்றா ஆயிடுச்சு. அதனால அது அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் வந்து க விவசாயிகள் பிரச்சனைக்காக விவசாயிகளுக்கான கொள்முதல் விலை வேணும், அங்கே விளைவிக்கிற நெல்லெல்லாம் வந்து இந்திய அரசு கொள்முதல் பண்ணணுங்கிறது கேட்டு பிரதமர் வீட்டுக்கு முன்னால பஞ்சாபினுடைய முதலமைச்சர் போய் உண்ணாவிரதம் உட்காந்துருக்கிறார். இங்க கற்பனையும் நினைக்க முடியாது, கற்பனையும் கூட செய்ய முடியாது இங்க அப்படி இருக்குது. அதனால இந்த இது வந்து ஒரு ஒரு அரசியல் பிரச்சனையாக இது மாற்றப்படலை. அதுதான் உண்மையான விஷயம். அப்படி இருந்துச்சுன்னா இப்போ நீங்க அந்த மீத்தேன் மற்றதெல்லாம் மாறிடுச்சு. அது அது ஒரு நிலம் இழப்பு. இதனுடைய விளைவுகளை வரும்போது சந்திக்கிற விவசாயிகள் இதனுடைய தொடக்கம் வரும்போது விழிப்போட இருக்கிறது இல்லை. ஏன்னா இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா வாய்க்காலையும் தண்ணி இருக்கு, மேட்டூர்ல தண்ணி இருக்கு. இந்த இந்த பீரியட் அதனால தான் அவன் தேர்ந்தெடுக்கிறான். இந்த இந்த பீரியட்ல அவன் கட்ட ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா நமக்கு தண்ணி வந்து வாய்க்கால் தண்ணி வர வரையில நம்மளால யோசிக்க மாட்டார்.